விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊட்டி மலையில் solar பண்ண வந்திருக்கோம். இது நீலகிரி மாவட்டம். நிறைய இயற்கை அழகுகளெல்லாம் ரசித்தபடியே இந்த சைட்டை நம்ம வந்தடைஞ்சோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊட்டி கூடலூர் பந்தலூர் அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் ஒரு five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இங்கே முழுசுமே விவசாயம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பாக்கு தோட்டம் தான். பாக்கு, ஏலக்காய், குறுமிளகு, காப்பி, தேயிலை இது மாதிரியான விவசாய தேவைக்காக நம்ம solar போட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி உயரமும் ஒரு ஆயிரத்தி நூறு அடி தூரமும் தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குற மாதிரியான ஒரு five H P solar water pump installation தான் இங்கே பண்ண வந்திருக்கிறோம். வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா கீழே மலை அடிவாரத்தில் கிணறு இருக்குது. அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து உயரமாக கொண்டு பாசனத்துக்கு கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சமவெளி பகுதிகள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா முழுசுமே ஹில் ஸ்டேஷனு. இது பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டம் ஊட்டி, கூடலூர் இது மாதிரியான லொக்கேஷனு. இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த ஓஸ் கொண்டு போயிருக்காங்க, மேலே வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. மேலே வரைக்குமே ஓஸ் வந்து ட்ராவல் பண்ணி ஆல்ரெடி இருக்குது. நம்ம இந்த ஓஸில் டெலிவரி வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்தா போதும், கீழே கிணத்துலேருந்து எடுத்து கொடுத்தா போதும். மேலே இரநூத்தம்பது அடி உயரமும் ஆயிரத்தி நூறு அடி தூரத்துக்கும் தண்ணி கிடைக்கிறதுக்கான ஓஸு செட்டப் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி ஆயில் இன்ஜின்லலாம் நிறைய செலவு பண்ணி முன்னாடி இதுக்கான பாசனம் வந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு solar செட்டப் தான் நம்ம இப்போ பண்ண வந்திருக்கோம். உயரம் நம்ம போய்கிட்டே இருக்கோம். நல்ல உயரமான மலை, அப்படியே ஸ்லோப்பாக அப்படியே மேலே ஏறி போகுது. ஒரு இரநூத்தம்பது அடி உயரம் இருக்குது. நிறைய தமிழ்நாடு முழுக்க நிறைய இது மாதிரியான ஹில் ஸ்டேஷன் நிறைய இருக்குது. இப்போ நாமக்கல்னா கொல்லிமலை, திருப்பத்தூர் அப்படின்னா ஜவ்வாது மலை இருக்குது, சேலம் அப்படின்னா கல்வராயன் மலை இருக்குது, திண்டுக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறுமலை, கொடைக்கானல் இது மாதிரியான ஹில் ஸ்டேஷன் நிறைய இடங்களில் மிளகு, ஏலக்காய், காப்பி, தேயிலை, பாக்கு இது மாதிரியான விவசாயங்கள் நிறைய நடக்குது. ஸோ இது மாதிரியான விவசாயத்துக்கு பயனுள்ள வகையிலான இந்த solar water pump system நம்ம உயரம், தூரம் இது மாதிரியான கால்குலேஷன்லாம் சைட் சர்வே பண்ணிவிட்டு சைட்டுக்கு தகுந்த மாதிரியான ஹெச்பி அடிப்படையில் கண்டிப்பாக நம்ம உயரமான இடத்துக்கு தண்ணி கொண்டு வந்து சோலாரில் கொடுக்க முடியும். சோலார்லேயே பார்த்திங்கன்னா உயரமாக பார்த்திங்கன்னா ஆயிரம் அடி தூரமாக நம்ம வெர்டிக்கலாக சப்போர்ட் எடுத்துக்கிற வகையில் சோலாருக்கான பம்பு சிஸ்டம் எல்லாமே இருக்குது. இங்கேருந்து நம்ம ரூப் டாப் வந்துட்டோம். இங்கே இருந்துட்டு கீழே ஒரு எம்டி பிளேஸ் தெரியுதுல்ல, அங்கே தான் நம்ம solar panel மவுண்ட் பண்ண போகிறோம். தமிழ்நாடு முழுக்க இது மாதிரியான ஹில் ஸ்டேஷன் இருக்கக்கூடியதான இடங்களில் உயரமான இடத்துக்கு தண்ணி கொண்டு வந்து சேர்க்கணும். உயரமான இடம் தூரமான இடத்துக்கு தண்ணி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் solar system வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஃபைவ் ஹெச்பி solar செட்டப்புக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான பேனல் இந்த இடத்துல மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட கண்ட்ரோலர் எல்லாமே மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணுற சிஸ்டம் எல்லாமே இன்க்ளூடிங் நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மலை உச்சியில் கிடைக்கக்கூடிய தண்ணி ஆயிரத்தி நூறு அடி தூரமும் இரநூத்தம்பது அடி உயரமும் இந்த இடத்துல தண்ணி எடுத்து ஃபைவ் ஹெச்பி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய இடமும் மலை உச்சியில் விவசாயம் பண்ணுறதான இடங்களுக்கு இது மாதிரியான தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களோட கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
ஹலோ, என் பேர் பென்னிங்க. நான் தமிழ்நாடு நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் வட்டம் கடலைக்கொல்லிங்கிற கிராமத்தில் வசிச்சிட்ருக்கேன். நான் இங்கே முக்கியமாக பயிரிடுறது காப்பி, பாக்கு, இதுங்க குருமிளகு, தேயிலை. இந்த விவசாயம் தான் எங்கள் ஊரில் மெயினாக உள்ளது. எங்களுக்கு மின் இணைப்பு கிடைக்க ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த ஃபாரஸ்ட் பக்கங்கிறனால தமிழ்நாட்டில் அவ்வளோ சீக்கிரம் இது கொடுக்குறதில்ல, மின் இணைப்பு கொடுக்குறதில்ல, அக்ரிகல்ச்சர் கனெக்ஷன் கிடைக்காதுங்க. இப்போ இந்த வருஷம் காப்பிக்கு நினைக்கிறதுக்கு ரொம்ப எப்படி தான் இரிகேஷன் பண்ணுறது, வே பொருளுக்கு விலை இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு இதில் ஃபேஸ்புக் வீடியோவில் பார்த்தேன், இவங்க முத்துராஜ் சாரோட கேடெக் solar நல்லபடியாக இது சோலார் பம்ப் செட் அமைக்கிறதா ஒரு வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்து நான் அவங்கள கூப்பிட்டேன். கூப்பிட்டு இம்மீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. பண்ணி ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அஞ்சு ஹெச்பி மோட்ரு போடுறேன் நாங்கள். எனக்கு மேடு இருக்குங்க, ஒரு பத்து இரநூத்தம்பது அடி மேலே உயரத்தில் கூட தோட்டம் இருக்குது. எங்கள் ஊர் மேடு பள்ளமாக இருக்கும். அவர்கிட்ட எல்லாம் சொல்லும்போது அவங்க அவங்க டீம் வந்தாங்க, விசிட் பண்ண எல்லாம் செக் பண்ணாங்க. சரி சார் அமைச்சு தரோம்னு சொன்னாங்க. இம்மீடியட்டாக நெக்ஸ்ட் வீக் நான் கூப்பிட்டு சொன்னேன், ஃபண்ட் ரெடியாக இருக்குது வர சொன்னேன். இம்மீடியட்டாக வந்தாங்க. ஒரே நாளில் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த செட்டப் இல்லைங்களா, இதுதான். அதே நாள் காலைல வந்தாங்க, வேலையை முடித்தாங்க. சாயங்காலம் பார்த்தா எனக்கு ஃபுல் தோட்டத்துலேயும் இருபத்தி ரெண்டு ஏக்கர் தோட்டங்க. அது மேலே மலை மேலேயும் மலை உச்சியிலையும் லெவல் இடத்துல எல்லா இடத்துலையும் நீர் கிடச்சிருச்சு. நல்லபடியாக இப்போ தோட்டம் போயிட்டுருக்கேன். எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே.
Are you ready?